அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. திருமணம் செய்து ஏமாற்றி நகை பணத்துடன் எஸ்கேப் ஆவதையே முழு நேர தொழிலாக கொண்டிருந்த பெண்மணி ஒருவர் மீது தொடர்ந்து புகார் ஒன்று எழுந்து வந்தது. அந்த அடிப்படையில் எஸ்ஐ முதல் சர்வேயர் வரை பலரை திருமணம் செய்து நகை பணத்தை மோசடி செய்ததாக புகார் எழுந்த நிலையில் சந்தியா என்ற ஒரு பெண்மணி குறித்து புதிய பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. தனியார் மேட்ரிமோனியல் ஆப் மூலம் ஆன்லைனில் பெண் தேடும் தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஆண்களை குறிவைத்து ஒரு பெண் தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார் என்ற புகார் ஒன்று எழுந்துள்ளது. அவரிடம் ஏமாந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏராளம் என்கின்றார்கள். போலீசார் வெளியிட்ட தகவலின்படி அதனை இப்போது விரிவாக பார்ப்போம். எஸ்ஐ முதல் சர்வேயர் வரை அனைவருக்கும் காதல் வலையில் வீழ்த்தி கல்யாணம் செய்து நகைப்பணத்தை சுருட்டி வாரிய கல்யாண ராணி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்தவர் ராஜா. அவரின் பெயர் வந்து மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா அவரோட இது வந்து வெளியில் தெரிய வேணாம், அந்த ஐடென்டிட்டி வெளியே தெரிய வேணாம்னு அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மாற்றப்படுகிறது. ராஜாவுக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்திற்கு பெண் தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் ஒரு மேட்ரிமோனியல் ஆப் மூலம் பெண்ணை தேடி கண்டுபிடித்தனர். இந்நிலையில் ஆன்லைன் ஆப் மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சந்தியா, அப்போது அவருக்கு வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது என்பவர் ராஜாவிற்கு அறிமுகமாகி உள்ளார். ராஜாவுடன் சந்தியா வாட்ஸ்அப் மூலம் பேசியுள்ளார். அப்போது ராஜாவிடம் தனது திருமணத்திற்கு வரன் தேடுவதாகவும் தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் ஒருவர் வரன் தேடி கொண்டிருப்பதாகவும் சந்தியா கூறியிருக்கிறார். கையோடு தமிழ்ச்செல்வியையும் ராஜாவிற்கு அந்த சந்தியா என்ற பெண்மணி அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அதன் பிறகு இருவரும் செல்போனில் பழகி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள் என கூறி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சந்தியா ராஜாவை கேட்டுக்கொண்டே இருந்துள்ளார். இதனை அடுத்து தமிழ்ச்செல்வி தலைமையில் ராஜாவுக்கும் சந்தியாவிற்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பழனி அருகே உள்ள ஒரு சிறிய கோயிலில் இனிதே திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது பனிரெண்டு சவர நகையை சந்தியாவிற்கு ராஜாவின் பெற்றோர் அணிவித்தனர். ஆனால் திருமணம் நடந்த சில நாட்களிலேயே அப்பெண்ணின் நடவடிக்கையில் ராஜாவிற்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பல ஆண்களுடன் அவர் பேசி வருவதாக ராஜாவிற்கு ஒரு சந்தேகம் வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் சந்தியாவின் நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கிய ராஜா அடையாள அட்டையை பார்த்திருக்கிறார். அதில் கணவர் பெயரிடத்தில் சென்னையைச் சேர்ந்த வேறு ஒருவரின் பெயர் இருந்ததும் வயதும் சற்று அதிகமாக இருப்பதையும் பார்த்து அதிர்ந்து தெரித்திருக்கிறார். இதனால் கடும் கோபமும் அதிர்ச்சியும் எரிச்சலும் அடைந்த ராஜா திருமணம் ஆனதை மறைத்து சந்தியா தன்னை திருமணம் செய்து கொண்டுள்ளதாக போலீசிடம் கூறியிருக்கிறார். அப்போது அதற்கு முன்பாகவே அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அந்த வாக்குவாதம் வந்து முற்றுது. அப்போ வந்து ராஜா மற்றும் அவரது குடும்பத்தையும் சந்தியா வந்து மிரட்டுறாங்க. ஸோ இதனால் வந்து உஷாரான ராஜா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சந்தியாவை சமாதானம் செய்வது போல் நைஸாக பேசி தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்து கூட்டு போயிடுறாரு. ஸோ அங்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே சந்தியா அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே நைஸாக கலந்து போக பார்த்துருக்காங்க. இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சந்தியாவிற்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையைச் சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு கரூரைச் சேர்ந்த எஸ்ஐ மற்றும் கொடுமுடியைச் சேர்ந்த மாட்டு வியாபாரி மகன் சர்வேயர் உள்ளிட்ட பதினஞ்சு பேரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளதாக சந்தியா மீது புகார் எழுந்துள்ளது. அவர்களுடன் மனைவி போல் சில மாதங்கள் வாழும் சந்தியா சில நாட்களில் வேண்டுமென்றே சண்டை போட்டுவிட்டு நகை மற்றும் பணத்துடன் சந்தியா தலைமறைவாகி விடுவாராம். பலர் மனைவி ஓடிப்போன விவகாரம் வெளியே தெரிய வந்தால் அவமானம் என்று கருதி புகார் அளிக்காமல் விட்டுவிட்டனர். இதனால் பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தை பறித்த சந்தியாவிற்கு புரோக்கர் தமிழ்ச்செல்வி உடந்தையாக இருந்ததும் தெரிய வந்துள்ளது. தாராபுரம் அனைத்து மகளிர் போலீஸ் இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். இருவரையும் பிடிக்க போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இருவரும் வந்து தப்பிவிட்டாங்க. யார் அப்படின்னா சந்தியா மற்றும் அவருக்கு அந்த ஹெல்ப் பண்ணாங்களே தமிழ்ச்செல்வி, அந்த புரோக்கரு, ரெண்டு பேரும் இப்போ எஸ்கேப்பு. ஸோ போலீஸ் வந்து தீவிரமாக தேடி வருகிறார்கள். ஸோ விரைவில் இவர்கள் மாட்டுவார்கள் என நாம் எதிர்பார்ப்போம். அதை தொடர்ந்து நம்ம அவங்க எப்படி மாட்டிட்டாங்க அப்படின்றதையும் நம்ம வீடியோவை வந்து பதிவு செஞ்சு வெளியிடுவோம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. ஸோ தொடர்ந்து இது போன்ற செய்திகளை வந்து வெளி வெளியிடுவோம். நீங்கள் உங்கள் ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் ஒரு லைக்கு மட்டும் தயவு செய்து பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.